Hi, hello, welcome to Jaes Wiki podcast. எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த பாட்காஸ்ட் எதை பற்றினா, அண்மையில் ஒரு பதிவு எழுதியிருந்தேன். பொதுவாக நான் சினிமாக்கள் பற்றி ரிவ்யூஸ் வந்து பாட்காஸ்ட் பண்ணுறதில்ல. பட் இந்த படம் வந்து அதிகம் ஏன் பேசப்படவில்லைன்னு ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. ஸோ அதுக்காக தான் ஒரு பதிவு எழுதினேன். அந்த பதிவு வந்து பாட்காஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை வந்து சில புரிதலுக்காக சொல்கிறேன். அதை வந்து இந்த படத்தோட கனெக்ட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து கிராமங்கள்லையோ இல்லை குடும்பங்கள்லையோ கண்டிப்பாக பார்த்துருப்போம், இல்லை கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை தான் வந்து ஒரு உண்மை இன்சிடெண்ட்டாக படமாக எடுத்திருக்காங்க. இது என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம், அதை கூட கனெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன். அது ஒன் ஆஃப் the ஒரு இன்சிடென்ட் தான். நம்ம எவ்வளவோ இதுமாதிரி விஷயங்களை வந்து நம்ம கடந்து வந்திருப்போம், இல்லை கேள்விப்பட்டிருப்போம், ஜஸ்ட் லைக் that. So அது ரொம்ப நமக்கே அறியாமல் சப்கான்ஷியஸில் இருக்கிறதுனால நம்ம ஏதாவது ஒரு படமோ இல்லை ஏதோ விஷயம் கேள்விப்படுறப்பையோ ஏதோ ஏதாவது படம் பார்க்குறப்பையோ நம்ம வந்து மேபி ஓ இப்படி விஷயம் நம்ம சின்ன வயசில் மறந்ததில்ல, அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அந்த சம்பவம் வந்து உங்கள் மைண்டில் ஒரு வேளை ஒரு ஓரமாக இருந்துச்சுன்னா கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு காமனான விஷயமா நிறைய ஃபேமிலிஸில் இருந்திருக்கு, இருக்குது. அதை பற்றி யாரும் பேசப்படலை. ஆனால் இந்த டைரக்டர் வந்து அதே ஒரு கதைக்களமாக எடுத்து அது ஒரு அதை பற்றி நல்லா ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணி அந்த சம்பவத்தோட தொடர்புடைய ஒன்று ரெண்டு பேரை வந்து நிஜமாகவே படத்தில் நடிக்க வச்சிருக்காரு, ஒரு கேரக்டர் கொடுத்து. ஸோ அதெல்லாம் இந்த படத்தோட பலம்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த பதிவை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து என் லைஃப்பில் நடந்தது. கிராமத்தில் எனக்கு ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அந்த பெரியப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெஞ்சு மிலிட்ரிக்கு போயிட்டு அங்கே பெரிய பதவியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வந்து திருப்பி வந்துட்டார். வயசான வரைக்கும் இங்கே தான் இருந்தார். இங்கே வந்து ஏகப்பட்ட நிலம். ஸோ அவர் வந்து அதையே பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு உடல்நலம் குன்றி ஒரு கட்டத்தில் இறந்துட்டார். எங்கள் பெரியம்மாவுக்கு வந்து இதெல்லாம் புதுசாக இருந்தது. ஏன்னா அவங்க வந்து சொத்துக்களை வந்து மற்ற விஷயங்களை வந்து அவ்வளோ நிர்வகிச்சுலாம் இல்லை. ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க தலையிலேயே விழுந்தது. ஏன்னா பசங்க எல்லாமே கொஞ்சம் சின்ன பசங்க, அண்ணன்களும் சரி அக்காக்களும் சரி ரொம்ப சின்னவங்க. ஸோ இவங்க தான் வந்து எல்லா பொறுப்பையும் எடுத்து செய்கிற மாதிரி இருந்தது. அவங்களுக்கும் வந்து அந்தளவுக்கு படிப்பு இல்லை. இருந்தாலும் எல்லா சுமையும் அவங்களே எடுத்துக்கிட்டு அந்த குடும்பத்தை தாங்கி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி அவங்க தான் வந்து பிள்ளைங்களை வளர்த்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த மன அழுத்தம் வந்து அவங்க மனநிலை வந்து பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க ஒரு ஆளாவே எல்லாம் செஞ்சப்போ உறவுகள் கூட அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. ஸோ அதிகமாக வந்து அவங்க மற்றவங்கள்ட்ட பேசுறதில்ல, அம்மா கிட்ட மட்டும் தான் வந்து பேசுவாங்க. அதுவும் கோவிலுக்கு போகிறது, அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வர்றது, அவங்க வீட்டுக்கு, இப்படி தான் அவங்க இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கும் அந்த மன அழுத்தத்தின் காரணமாக மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு. அவங்க வந்து ரொம்ப யார்கிட்டையும் பேசுறதில்ல. கோயிலுக்கு போவாங்க, எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அவங்க வீட்டுக்கு போவாங்க, அதிகபட்சம் அவ்வளோதான். ஒரு மஞ்சள் பையோடு வருவாங்க. இத்தனைக்கும் அவங்க ரொம்ப நெருங்கிய உற உறவினர்லாம் இல்லை. இருந்தாலும் அம்மாவை வந்து நிறைய பேர் தெரியுங்கிறதுனாலையும் அம்மாகிட்ட பேசினா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கடி வருவாங்க. இப்படிலாம் இருந்தப்போ ஒரு நாள் என்ன பண்ணாங்க, எல்லா சொத்தையும் வந்து திடீர்னு விட்டு எறிஞ்சிட்டு அவங்க கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க என்ன எப்படி இருப்பாங்கன்னா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறது, அங்கேயே தங்கிடுவாங்க. அப்புறம் அவங்க யாராவது தேடி போவாங்க, இதுமாரி அங்கே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேடி போவாங்க. அவங்க அங்கே காணாம போயிடுவாங்க. வேறு எங்கேயாவது கோயிலில் இருப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு கூட்டு வருவாங்க. இப்படி தான் இருந்தது. கோயிலே படுத்து தூங்குறது, இப்படி தான் இருந்தாங்க. பல வருஷம் அப்படி தான் இருந்தாங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஒரு குடும்ப சண்டை நினச்சோம். ஆனால் அது இல்லை. அவங்களுக்கு வந்து she really needed a treatment. அதுக்கும் நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஆனால் எதுவும் நடக்கலை. ஒரு கட்டத்தில் அவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டு வரதும், திருப்பி அவங்க அங்கே வீட்டிலேருந்து வெளியே கோயிலுக்கு போகிறதும் இப்படியே தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்து அதிகமாக யார்கிட்டையும் பேசவும் மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப நாளாக காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நாளாக நாங்கள் எல்லோரும் தேடணும், எங்கேயா பார்த்தா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு யாருக்காவது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் எங்கேயுமே அவங்களுக்கு தகவலே இல்லை. ஒரு நாள் நான் கோயிலுக்கு போகிறப்ப வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு கோயிலுக்கு போகிறப்ப இவங்க இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவங்க நெருங்கின பசங்களுக்கு நான் தொடர்பு கொண்டு சொன்னேன். சரி அவங்க போயிட போகிறாங்க எங்கேயாவது, அவங்க வந்து உடனே எங்களை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக அவங்களும் என்கிட்ட தற்செயலாக அவங்க என்ன பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசினாங்க. சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாங்க. நாங்கள் இருந்து வந்து வேறு ஊர், ஒரு டவுனுக்கு மாறிட்டோம். அந்த டவுனில் தான் அவங்கள பார்த்தேன். சரி அங்கே வீட்டுக்கு வந்தோம். அப்போ அம்மாட்டெலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆனால் இவங்க வரத்துக்குள்ளே அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, டக்குன்னு அவங்க வீட்டிலேருந்து வெளியே காணாம போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அப்புறம் அவங்களும் இதேமாரி வந்து நான் அந்த கோயில் இல்லை பக்கத்தில் ஏதாவது மடம் அதுமாரி ஏதாவது இருக்கும், அங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. திருப்பி ஒரு நாள் வந்து தற்செயலாக அவங்கள பார்த்தேன். ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருந்தாங்க. சரி அவங்க பின்தொடர்ந்து போய் எங்கே தான் போகிறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனால், அதேமாதிரி கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் ஒரு ஹோம் மாரி ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக ஒருத்தவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஹோம் நடத்துனாங்கன்னா அதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எளிதாக வந்து ஒரு வீடு வச்சுக்கிட்டு நாலு பேர் வச்சுக்கிட்டு ஹோம்ஸ் நடத்த முடியாது. எந்த விதமான ஹோமும், சில்ட்ரன் ஹோமும் சரி, இல்லை வந்து டெஸ்டிடியூட்ஸு, இல்லை வந்து ஏஜ்டு ஹோம் எதுவுமே நடத்த முடியாது. அதுக்கு பயங்கரமான ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்ஸ்பெக்ஷன்ஸ்லாம் இது பண்ணால் தான் நடத்த முடியும். ஆனால் அந்த ஹோம் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய கீழே வந்து கடை, நிறைய கடை காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்கும். மேலே மொட்டை மாடியில் வந்து ஒரு இரும்பு தகரம்லாம் போட்டு சுற்றி வந்து ஏதோ பாயெல்லாம் வச்சு அடைச்சி ஒரு ஹோமே நடத்துகிறாங்க. அந்த இரும்பு தகரம்னு சொல்கிறப்பே தெரிஞ்சு எப்படி அவங்க வயசானவங்க கீழே இருந்தாங்கன்னு தெரியல. எல்லாருக்கும் வந்து முக்கியமானவங்க மட்டும் ரெண்டு மூணு கட்டில், மற்றவங்க எல்லாம் தரையில் தான் படுத்திருக்காங்க. ஆனால் அதை வந்து சேவைன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க சாதாரணமாக சுதந்திரமாக இருந்தால் கூட எங்கேயாவது இருந்திருப்பாங்க போல இருக்குது. அந்த வேர்வையில் புழுக்க ஹீட்லேயும் அவங்க வந்து இருந்தாங்க. ஸோ நானும் போய் ஃபாலோ பண்ணி போனால் திடீர்னு பார்த்தா காணோம். நிறைய வயசானவங்க படுத்திருக்காங்க, சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தா ஏதோ ஒரு மூலையில் புடவையை கிழிச்சு வச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி அவங்க ஒரு மாதிரி சுருண்டு படுத்து கிடந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ அந்த ஹோம்கிட்ட பேசினா அவங்களும் சரி வரல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கேருந்து அவங்க காணாம போயிட்டாங்க. அப்புறம் அவங்க எல்லாம் தேடி அலைஞ்சோம். அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு இறந்துட்டாங்க அப்படின்னு தகவல் வந்து அப்புறம் அந்த ஹோமில் போய் தான் அவங்கள வந்து கூட்டு வந்து அடக்கம் பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ரொம்பவே பாதித்த விஷயம். ஏன்னா அந்த அவங்களுடைய லைஃப் வந்து சின்ன வயசுலேருந்து நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ அப்பா பற்றி எழுத சொன்னால் நம்ம எழுதுவோம், அம்மா பற்றி எழுத சொன்னால் எழுதுவோம், அதிகபட்சம் அண்ணன். ஆனால் பெரியப்பா, தாத்தா சில விஷயங்கள்லாம் வந்து எல்லாம் சுற்றி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள சென்டராக வச்சு நம்ம திங்க் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம யாரை சுற்றி இந்த நம்ம லைஃப் ரிவால்வ் ஆகுதோ அதுதான் அந்த கதை தான் நமக்கு ஃபுல்லாக ரெஜிஸ்டர் ஆகும். அதுதான் நம்ம சம்மந்தப்படுத்திக்குவோம். அந்த நினைவை மீட்டெடுத்து வந்த ஒரு படம் தான் வந்து J.Baby. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு படம். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாம் மலையாள சினிமாவை தான் தூக்கி பிடிக்கிறாங்க, தமிழ் சினிமா விட்டுடுறாங்க, தமிழ் சினிமா விட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதை பற்றி நம்ம தனியாக ஒரு டாபிக் எடுத்து பேசலாம். ஸோ ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அதை எப்படி நான் கொண்டு வரேன்னா, நம்ம முக்கியமான படங்களை வந்து நம்ம அடையாளம் காண மறுக்கிறோம். ஏன்னா நிறையா அரிதினும் அரிதாக சில படங்கள் இதுமாரி வருது, சின்ன பட்ஜெட் படமாக தான் வருது. ஆனால் அந்த படங்கள் வந்து நம்ம சரியாக அடையாளம் காண விட்டுடுறோம். அது ஏன்னு எனக்கு புரியல. படத்தோட அந்த சீன்ஸ் சீன்ஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப இயல்பாக இருந்தது. அதுவும் நம்ம லொள்ளு சபா மாறன்லாம் வந்து அந்த கேரக்டராகவே மாறி, ஏன்னா இப்படி ஒரு அண்ணன், அந்த அண்ணன் வந்து இப்படி இருந்தால் எப்படி இருக்கும். அது முக்கியமாக வந்து நம்ம ஊர்வசி வந்து நான் பார்த்த எந்த பைட்லையுமே வந்து பார்க்கல. ஆனால் படத்தில் பார்க்குறப்போ what an amazing acting அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்க. அந்த வந்து வாழ்ந்தது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு அம்மாவோ பாட்டியோ ஒரு பெரியம்மாவோ இப்படி இருந்திருந்தாங்க, இப்படி இருக்காங்கன்னா அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, இந்த மாதிரியான சூழல்ல இருந்தால் அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்தாங்க. அதுவும் பிள்ளைகளை வந்து நைனா நைனா அப்படின்னு கூப்பிட்றப்போ ரொம்ப இயல்பான நமக்கு வந்து நம்ம கூடவே இருக்கிற ஒரு உறவு போல் எனக்கு வந்து தெரிஞ்சுது. பொதுவாக சில கேரக்டர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்மந்தப்படுத்திக்கணும்னு தோணும். ஆனால் சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னே வாவ், இதுமாரி ஒரு ஒரு ஆக்டிங் ஒரு ஒரு மோனோவாக அந்த அந்த படத்தில் வந்து முக்கியமான ஆள் அவங்க தான். பொதுவாக நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்டு வருவோம், பாட்டிகள் அப்படி இருப்பாங்க. பாட்டிகளை பற்றி கூட நமக்கு அதிகமாக நம்ம கவனிக்கவே மாட்டோம். ஏன்னா பாட்டிங்கிறவங்க வந்து ஒரு ஏஜ்டு ஃபிகர் ஒரு ஃபேமிலியில். அம்மாக்களுக்கு, அண்ணன்களுக்கு, மாமாக்களுக்கு இவங்களுக்கு தான் அவங்கள பற்றி தெரியும். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து குடும்பத்துக்காகவே உழைச்சி உழைச்சி, தாத்தா இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அந்த தாத்தாலாம் இன்னும் கஷ்டம். அந்த குடும்பங்களில் இருக்கவங்களாம் கல்யாணம் பண்ணி அவங்க வந்து ஓஞ்சி போய் உட்காருவாங்க. அவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பசு வந்து கன்று ஈன்று கடைசியில் வந்து அந்த பால் கொடுக்குற தன்மையும் போனோடனே மா அந்த மாடு வந்து சுமையாக மாறிடும். அப்புறம் வந்து நம்ம ஒன்று நிறைய பேர் வந்து அடிமாட்டுக்கு தான் அனுப்புவாங்க. இல்லைன்னா அந்த ஒரு மாடு இருந்துட்டு போட்டோம், இல்லை ஆடு இருந்துட்டு போட்டோம்னு வைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட சூழல். நம்ம ஊரில் எப்படி விவசாயம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி அம்மாக்கள் வந்து அம்மாக்கள்லாம் பாட்டிக்கெல்லாம் எடுத்துக்கலாம், பெரியம்மாக்கெல்லாம் எடுத்துக்கலாம், அந்த ஏஜ் ஃபேக்டர் தான். நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே பெரியவங்களே வந்து ஒரு சுமையாக மாறின மாதிரி அவங்களுக்கே தோணும், இல்லை வந்து பீப்புளுக்கும் தோணும். அம்மாக்கள் அதிகபட்சம் பாசத்துக்காக வைத்தாலும் சில இடங்களில் வந்து அது மாதிரியான சூழல் இருக்குது. அவங்க ஐந்து பிள்ளை பெற்றாலும் சரி, ஒரு பிள்ளை பெற்றாலும் சரி, இந்த மாதிரியான சூழல் வந்து அது அமையிறது தான். அப்படி ஒரு அம்மாவை பற்றி தான் இந்த படம். அதுதான் அந்த அம்மாவுக்கு வந்து இருக்க சிக்கல்கள், அவங்க வந்து என்னென்ன விஷயங்கள் செய்கிறாங்க, அதை பற்றி தான் அந்த படம். இதை நீங்கள் வந்து அம்மான்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் ஒரு அப்பாவோ இல்லை தாத்தாவோ இது மாதிரி இருந்திருக்கலாம், அதுவும் கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்பவே புரியும். அதை அருமையாக காட்சிப்படுத்தியிருந்தார். முக்கியமாக அந்த கேஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ரொம்ப ரொம்ப சினிமாவுக்கே புதிய ஆட்கள் மாரி தான் இருந்தாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப நம்ம சராசரியாக பார்க்குற மாதிரியான நபர்களாகவே இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து மகள்கள் வந்து எப்படி அம்மாட்ட இருப்பாங்க, அதான் சொல்கிறேன், தாய் மகன், மகன் தாய், அப்புறம் தாய் மகன்கள், தாய் மருமகள், அப்புறம் வந்து மருமகள்கள் தாய், இதுமாரி பல விஷயங்கள் வந்து டிஃபைன் பண்ணது வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஸோ சொல்லப்போனால் இந்த படத்தை வந்து நம்ம நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டாடி இருக்கணும். அதை ஏன் மிஸ் பண்ணாங்க, இல்லை ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் இலக்கிய வட்டத்தில் மற்ற விஷயங்கள் ஏதாவது படத்தை எடுத்து பேசுவாங்க, அந்த படத்தை கண்டிப்பாக பேசியிருக்கணும், அந்த உள்ள இருக்கிற நுவான்சஸ்லாம் பேசணும். ஆனால் பேசலை, அது I don't know why. ஊர்வசிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அவார்டு தருவதற்கான, அவார்டு கிடைப்பதற்கான எல்லா முகாந்திரங்களும் உள்ள ஒரு படம்னு நம்ம சொல்லலாம்.
மலையாள சினிமா வந்து சில பல விஷயங்கள் வந்து புரியவே புரியாது. ஏன்னா என்ன தான் அவங்க வேற்றுமொழி, தெலுங்கு படமோ மற்ற மொழி, திடீர்னு இந்த இலக்கியவாதிகள் வந்து மராட்டி படத்தில் ஒரு அருமையான ஒரு தத்துவமான ஒரு படம், ஒரு ஈரானிய படம் அப்படிலாம் உலக சினிமா கொண்டு வருவாங்க. இல்லை வந்து அதிகபட்சம் போனால் மலையாள சினிமா வந்து அப்படியே பொறுமையான ஃபேமிலி ட்ராமா. இப்போ நானும் ஃபேமிலி ட்ராமா மேக்ஸிமம் பார்க்குறதே இல்லை. ஃபுல்லாக வந்து த்ரில்லர்ஸு இல்லை வந்து இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர்ஸ், மிஸ்ட்ரிஸ் அது மாதிரி தான். ஏன்னா நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப குறைவான நேரம். அந்த நேரத்தில் ஒரு ஒரு விறுவிறுப்பான படங்களை பார்ப்போம். இல்லை நம்ம சம்திங்ஸ் ஏதாவது லேர்ன் பண்ணுற மாதிரி படங்களை பார்ப்போம். ஃபேமிலி ட்ராமாஸ் மாதிரி இல்லாமல் படங்கள் பார்ப்போம். பட் ஆனால் நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படம் வந்து பார்த்தேன். இப்படி கடைசியாக ஒரு பார்த்த படம் வாரிசு அப்படின்னு சொன்னால் சண்டைக்கு வருவாங்க. அதனால் அதை பற்றி பேசல. ஸோ இந்த படம் வந்து அப்படி பார்த்தேன், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. மேபி நிறைய பேருக்கு இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பாருங்கள், ஓடிடியில் இருக்குது, அமேசான் ப்ரைமில் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு DM பண்ணுங்கள். எல்லாம் பேசிட்டு கடைசியாக அந்த பதிவை நான் மறந்துட்டேன். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெரியம்மாவோட கதையை வந்து இது கூட கனெக்ட் பண்ணி தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். இதுமாரி ஒரு விஷயம் வந்து முக்கியமான நபர் இது மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு மாசு சான்னு சொல்லப்படுகிற மாசு சம்பந்தன் ஐயா தெரியுமான்னு தெரியல. இவர் அப்படி தான் வந்து கொஞ்சம் உடல்நிலை சிக்கல் காரணமாக காணாமல் போனார். அதுக்கப்புறம் அவர் கண்டே பிடிக்க முடியல. அவர் ரொம்ப ரொம்ப மிக மிக ஒரு முக்கியமான நபர், ஒரு தமிழறிஞர், ஒரு வரலாற்றாளர், ஒரு இதழியலாளர், பல விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். ஐயாவை வந்து அதுக்கப்புறம் கண்டே பிடிக்க முடியல. அது ரொம்பவே ஒரு வருத்தமான விஷயம். அவர் கிட்டத்தட்ட அவர் இருந்திருந்தாலும் நூற்றி ஒரு வயசு ஆகியிருக்கும் அவருக்கு. எனக்கு ரொம்பவே துயரளிக்கும் ஒரு விஷயம். அடுத்து அந்த பதிவை நான் படித்து கட்டிடுறேன். J.Baby மிக மிக இயல்பான அழகான உணர்வுபூர்வமிக்க திரைப்படம். மலையாள சினிமாவை அதன் இயல்பியலுக்காக போற்றவர்கள் கூட இந்த படம் குறித்து எதுவும் பேசவில்லை என்பதுதான் ஆச்சரியமற்ற ஆச்சரியம். இயக்குனரின் கேஸ்டிங் செலெக்ஷன் சிறப்பு. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் எப்படி ஒவ்வொரு கேரக்டரும் வந்து அவர் எடுத்தார், எப்படி இது பண்ணாருங்கிறது வந்து ரொம்ப அருமையாகவே பண்ணியிருந்தார். அதுதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். தாய் மகன், தாய் மகன்கள், தாய் மகள், மருமகள், மாமியார் என எல்லாவற்றையும் உங்களுக்கு ஏற்றவாறு உங்களையே பொருத்தி பார்க்கலாம். இதை நான் சொல்லிட்டேன். கொஞ்சம் சறுக்கினாலும் சீரியல் மாதிரியாகி இருக்க வேண்டிய திரைக்கதையில் நன்றாக கவனம் செலுத்தியதால் ஸ்கோர் செய்திருக்கிறார் இயக்குனர். படத்தின் பலமே திரைக்கதையும் ஊர்வசியும் தான். Urvashi is ultimate. நைனா என்று ஊர்வசி ஒவ்வொரு முறை அழைக்கும் போதெல்லாம் மக்களை பெற்ற மகராசியாகவே வாழ்ந்திருக்கிறார். விருதுக்கு தகுதியானவர். இதையும் சொல்லிட்டேன். வாழ்நாளெல்லாம் சமூக அழுத்தங்களுக்கும் கணவர், பிள்ளைகள், உறவு, குடும்ப வடிவங்களின் விதவிதமான அழுத்தங்களுக்கும் விக்டிமாக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் எல்லா பலாபலன்களும் மொத்தமாக பெறப்பட்டு இனி பயனில்லை என்ற கசாப்பு கடைக்கு அனுப்ப தயாராக்கப்படும் ஆடு மாடுகளைப் போலவே குடும்பத்தில் சுமையாகவே கருதப்படும் அம்மாக்கள் பற்றி அனைவரும் பார்க்க வேண்டிய படம் எனலாம். ஸோ இதுதான் இந்த படம். நீங்கள் சொல்கிறத விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேபி புரியும். பொறுமையாக நிதானமாக பார்க்கலாம், அருமையாக இருக்கும். நிறைய ஃப்ளாஸ் இருக்குது, நம்ம அது முக்கியம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் பண்ணதே இது மாதிரி விஷயத்தை எடுத்து இது பண்ணது. ஏன்னா நீங்கள் ஊர்வசியை மட்டுமே நமக்கு சுற்றி நடக்கிற கதைங்கனால பார்த்தீங்கன்னாலே தெரியும். அட்டகத்தி தினேஷ், அந்த மாறன் எல்லாருமே சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஒரு திருமணத்தில் எப்போதும் இரு வீட்டாருக்கு வந்து சண்டை வரும். இது ஒரு சீன் இருக்குது. அந்த சீன் வந்து இதுமாதிரி சண்டைகள் நம்ம எப்படி தான் கல்யாணத்தில் பார்த்துருப்போம். ஒன்றும் முறுக்கிட்டு போவாங்க, இல்லை ஏதாவது சின்ன சின்ன உரசல் இருக்கும், இல்லை பெரிய தகராறே வந்தாலும் நடக்கும். முக்கியமான தகராறு, அந்த தகராறு வந்து எப்படி மாறி பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை முற்றினும், அந்த பேச்சுவார்த்தை எப்படி முற்றும், எல்லாமே சென்சிட்டிவாக தான் பேசுவோம். ஆனால் அந்த விஷயம் வந்து கம்யூனிகேட் ஆகாமல் சரியாக பொருந்தாமல் மாறி மாறி போய் ஒரு கை ஓங்க அது மாதிரி போய் பிரச்சனை எப்படி ஆகுது ரொம்ப இயல்பாக அருமையாக காட்டியிருப்பாங்க. நிறைய படங்கள் அதை காட்ட மாட்டாங்க. சும்மா தான் பேசி அப்படி அடிதடி அடிதடி ஆகுது. ஒரு விஷயம் எப்படி அடிதடி ஆகுது, எப்படி கை கலப்பு ஆகுது, அதுக்கு வந்து மெனக்கெட்டு ஸ்க்ரீன் எழுதி அவர் சும்மா ஏதோ பஞ்சாயத்து மாதிரி கூட சண்டை மாதிரி காட்டியிருக்கலாம்.
எப்படி ரெண்டு குரூப்பும் வந்து மாறி மாறி பேசிக்கிறாங்க, ரெண்டு தரப்பும் பேசி பேசி எப்படி சண்டை உருவாகுதுங்கிறத வந்து ரொம்ப நல்லாவே காட்டியிருந்தார் டேரக்டர். ஸோ இதோட இந்த பாட்காஸ்ட்டை முடிச்சுக்கலாம். இந்த பாட்காஸ்ட் எப்படி இருந்தது, இந்த படம் எப்படி இருந்தது, J.Baby எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். See you in next podcast. Ciao.